الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை தொடர்ந்து வந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக பல வேலைகள் இருந்தாலும் அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு, அனைத்து பணிகளையும் விட்டுவிட்டு மார்க்கத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்று வற்றாமல் நிலவட்டுமாக. நம்ம தொடர்ந்து பல வாரங்களாக திண்ணை தோழர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபாக்களுடைய ஒரு கூட்டத்தை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். போன வாரம் கேட்ட அதே கேள்விதான், திண்ணை தோழர்கள்னா யாரு?
திண்ணை தோழர்கள்னாக்கா மக்காலேருந்து மதீனாவுக்கு அடைக்கலத்துக்காக வந்த முஹாஜிர்கள் வந்து மக்காவாசிங்க. அவங்க வரும்போது அவங்களுக்கு இருப்பிடம், உணவு, இருப்பிடம்லாம் வந்து கொடுத்து திண்ணையில் தங்க வச்சதுக்காக அவங்க திண்ணை தோழர்னு சொல்லுவாங்க.
ஓகே, இன்ஷா அல்லாஹ். இதுல ஒண்ணு சேர்த்துங்க, என்ன சேர்க்கணும்னா, அவர்களுக்கு அன்சாரிகள்ல இருந்து எந்த தோழர்களும் கிடைக்கல. ஆமா, அன்சாரிகள் யாரு?
அன்சாரிகள் மதீனாவாசி.
மதீனாவாசிகள். மதீனாவாசிகள்ல இருந்து அவர்களுக்கு எந்த ஒரு சகோதரர்கள் கிடைக்கல. இதனாலதான் இவங்க திண்ணையில தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனாலதான் இவர்களை திண்ணை தோழர்கள் சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பல வாரத்துக்கு அப்புறமா ஒரு சரியான பதில் வந்துச்சு. அடுத்து நம்ம போன வாரத்துல ரொம்ப ஒரு முக்கியமான நபித்தோழரை குறித்து பார்த்தோம். யார் அவரு? யாரை குறித்து பார்த்தோம் நம்ம போன வாரம்?
அம்மா பேர் யாசிரா, அது அக்ரமா
எந்த நபி தோழர்? அவங்க அம்மா பேரு சுமையா, அப்பா பேரு யாசிர்.
யாசரு, ஒரு பெண்ணா முக்ரமா
<laughs> Ammar ibn Yasir.
அம்மா Yasir. அம்மா.
Ammar ibn Yasir என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நபித்தோழரை குறித்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த நபித்தோழருக்கு பல்வேறுபட்ட சிறப்புகள் இருந்தும் 70 வயது ஆனாலும் சரி அவர் வந்து அல்லாஹ்வுக்காக மார்க்கத்திற்காக போர்க்களத்திலே நின்று போராடக்கூடிய ஒரு நபித்தோழராக இருந்தார். இறுதியிலும் கூட போர்க்களத்திலேயே தன்னுடைய இன்னுயிரை நீத்த ஒரு நபித்தோழராக இருந்தார் என்பதை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். இன்றைய தினமும் அதனுடைய வரிசையில, திண்ணை தோழர்களுடைய வரிசையில மிக முக்கியமான ஒரு நபித்தோழரை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நபித்தோழரை பொறுத்தவரை எப்பொழுதெல்லாம் இவருடைய வரலாறை நாம் கேட்போமோ நம்முடைய உள்ளத்திலும் தியாகத்தினுடைய சுடரானது ஆழமாக பதியும். அது போன்ற ஒரு நபித்தோழர் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். பல்வேறுபட்ட நபர்களால் மிகவும் சிறப்புக்குள்ளாக்கப்பட்ட ஒரு நபித்தோழர். இவரும் வந்து மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்தவுடன் இவருக்கும் அன்சாரி தோழர்கள் யாருமே வந்து கிடைக்காத காரணத்தினால் திண்ணையிலே இருந்த ஒரு நபித்தோழர். அவர்தான் அனைவராலும் அறியப்பட்ட பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த பெயரை வந்து கேட்காத முஸ்லிம்கள் வந்து குறைவாக தான் இருப்பாங்க. பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவரை பொறுத்தவரை இவருடைய வரலாற்றை வந்து நம்ம எப்ப கேட்டாலும் மீண்டும் மீண்டும் கேட்பதற்கு ஆவலாக இருக்கக்கூடிய ஒரு வரலாறாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்திலே மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்றிய ஒரு மிக முக்கியமான ஒரு நபித்தோழர். தன்னுடைய உறுதியின் காரணமாக தன்னை கொடுமைப்படுத்த வந்த அந்த குறைஷியர்களையே வென்றெடுத்தவர். அவங்களே ஒரு கட்டத்துல என்னவானாங்க, நிராசையாக ஆகினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான நபித்தோழர் தான் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இன்னைக்கு நமக்கு வந்து இன்றைய காலகட்டத்துல மார்க்கத்தை பின்பற்றுவதிலும் மார்க்கத்திலே உறுதியாக இருப்பதிலே நம்மளுக்கு என்ன இல்லை, ஒரு பிரியம் இல்லாம இருக்கு. ஒரு மன இச்சை, ஒரு சாதாரண ஒரு விஷயம், ஒரு செல்போன் வாங்கணும்னு மனசு தோணுது, காசு இல்ல, உடனே எதுல போய் வந்துடுறாங்க நம்ம ஆளுங்க, இஎம்ஐல வட்டியில போய் வந்துடுறாங்க. ஹலால் ஹராம்ல அந்த இடத்துல பாக்குறது இல்ல. மார்க்கம் சொல்லியிருக்கேன், நம்ம உறுதியாக இருக்கணுமே சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது கூட தேவையா இருக்காது. அவர்கிட்ட ஏற்கனவே ஒரு செல்போன் தொலைபேசி இருக்கும், இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, மேலதிகமாக நான் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெருமைக்காக போயிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு வட்டியில ஹராமான விஷயங்கள்ல விழக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். நாம் எல்லாருமே இன்றைய காலகட்டத்திலே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான வரலாறு தான் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாறு. இவரை குறித்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் போது அழகாக சொல்லி காட்டினாங்க, அபூ பக்கரின் சையீதுனா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாரு, எங்களுடைய தலைவர், வஅதக சையீதனா. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மற்றொரு தலைவரை உரிமை விட்டார். அவர்தான் பிலால் என்பதாக சொல்லி காட்டினார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே ஒருவரை தலைவர் என்று கொண்டாடினார்கள் சொன்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு ஈமான் கொண்டவராக இருப்பார், அவர் எப்படிப்பட்ட ஒரு தியாகம் செய்தவராக இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தியாகத்தை மேற்கொண்டார்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்று சொன்னால், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹபஷா நாட்டை சார்ந்தவர்கள், கருப்பு இனத்தை சார்ந்தவர்களாக யார் இருந்தார்? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். அவங்களுடைய தாயினுடைய பெயர் ஹமாமா, தந்தையினுடைய பெயர் ரபாஹ். குடும்பமே மக்காவிலே அடிமையாக இருந்த ஒரு குடும்பம். உமையா இப்னு ஹலஃபனுடைய குடும்பத்தார்களுக்கு, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அடிமையாக இருந்த ஒரு குடும்பம் தான் யாரு? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய குடும்பமாக இருந்தது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், சபஅத்துன் ஃபில் இஸ்லாம், ஆரம்பத்திலே 7 நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துல இருந்தாங்க. ஆனா நான், வப்னு மசூத், நானு, அடுத்து அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் என்னவா இருந்தாங்க? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுல ஒரு அதிசயம் இருக்கு. மற்றவர்கள் எல்லாமே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா மற்றவங்க யாருமே அடிமை இல்லை. அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அவங்களுடைய தாயார், இவர்கள் யாருமே வந்து அடிமைகளாக, முற்றிலுமாக அடிமைகளாக இல்லாதவர்கள். ஆனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முழுக்க முழுக்க அடிமையாக இருந்து உமையா இப்னு ஹலஃபின் கீழே மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான அடிமையாக இருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர். இதற்கு தனி தைரியமே வேணும். நான் சுதந்திரமா இருக்கேன், நான் ஒரு செயல் செய்யறேன்னு சொன்னா இதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் ஒரு எஜமானுக்கு கீழே இருந்து அந்த எஜமானுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை நான் செய்யறேன்னு சொன்னா அதுக்கு தனி துணிச்சல் வேணும். அப்படிப்பட்ட துணிவு மிக்கவர் தான் யாராக இருந்தார்? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களாக இருந்தார். இவர் ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோனவே நாம் மேல் சொன்ன முன்னால் கூறிய அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சமகாலத்தவர். அவர்கள் எவ்வாறு இஸ்லாத்திற்காக கொடுமைப்படுத்தப்பட்டார்களோ அதே போன்றுதான் யாரும் கொடுமைப்படுத்தப்பட்டார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இதிலே இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு அறிவிப்பை கூறுகிறார்கள். ஆரம்ப காலகட்டத்திலே அனைவருமே என்ன பண்ணாங்க? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்ல கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இதிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான லஹு அஸ்ரத்துன், அவர்களுக்கு என்ன இருந்துச்சு? குடும்பம் இருந்தது. குடும்பம் யாரை தற்காத்தது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தற்காத்தார்கள். பல நபி தோழர்களுக்கு கோத்திரங்களிலிருந்து பாதுகாத்தார்கள். ஆனால் இல்லா பிலாலன், பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு யாருமே இல்லை. அந்த சமயத்துல தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, ஒரு அடிமையாக இருந்தார். இறுதி வரை இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. நம்ம பார்த்த ஒரு கட்டத்துல அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களால் கொடுமை தாங்க முடியாமல் ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க?
போன வரலாற்றுல என்ன பார்த்தோம்? அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுமை ஏற்பட ஏற்பட ஒரு கட்டத்தில் என்ன செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏச சொன்னனவே கொடுமை தாங்க முடியாம நிர்பந்தத்தின் காரணமாக ஏசி விட்டார்கள்.
அவங்க
ஆனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குறித்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், இல்லா பிலாலன், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள், அவரை கொடுமைப்படுத்துவதிலே ஃபமல்லூஹு, குறைஷியர்களே சளைத்து போய்விட்டார்கள். அபூஜஹல் வருவானாம், வந்து சொல்வானாம், குல் லாத் வல் உஸ்ஸா, லாத் உஸ்ஸா என்பதாக உன்னுடைய நாவிலே கூறு என்பதாக சொல்லுவாங்க. ஆனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்போதும் சொல்லுவார்கள், அஹதுன் அஹதுன், அல்லாஹ் ஒருவன் தான், ஒருவன் தான். அவருடைய அந்த கருநிற உடலை வந்து அப்படியே மணல்ல காசி அவருக்கு மேல ஒரு பாறையை போடுவார்கள். இந்த கொடுமை தாங்க முடியாம அவர்களே களைத்து போய்விடுவாங்க. எவ்வளவுதான் கொடுமை பண்ணாலும் இவருடைய உறுதி, மன உறுதி அதிகமாக இருந்துச்சு. ஏற்கனவே நம்ம சொன்னோமே முன்கூட்டியே, இஸ்லாமிய மார்க்கத்துல ரொம்ப உறுதியாக இருந்தார்கள். இறுதி கட்டத்திலே என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவர்களால் கொடுமைப்படுத்த முடியல. என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, பிலால் ரலியல்லாஹு அவங்களை பிடித்து அங்கிருந்த சிறிய பிள்ளைகள் கிட்ட தந்தாங்க. சிறிய பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, அவரை கயிறுல கட்டி மக்காவினுடைய எல்லா தெருக்களிலும் கொண்டு போய் சுத்தினார்கள். சுத்தக்கூடிய சமயத்துல அவங்களுடைய மேனியானது மண்ணிலும் கல்லிலும் குட்டுப்பட்டு அப்படியே அவங்களுடைய மேனியிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. இதான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தியாகம். இறுதியாக அல்லாஹு தாலா இவரை எவ்வாறு காப்பாற்றினான் என்று சொன்னால், ஒரு முறை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடந்து செல்கிறார்கள். உமையா இப்னு ஹலஃப் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, உமையா இப்னு ஹலஃப் என்ற அந்த நபர் வந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்லக்கூடிய அந்த தருவாயிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல அடிமைகளை வந்து என்ன பண்ணாங்க, இவ்வாறெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டவர்களை வாங்கி உரிமையிட்டார்கள். அதுல பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்து உமையா இப்னு ஹலஃப் அவங்க கிட்ட போய் கேட்கிறாங்க, நீ வந்து இவரை வந்து ஆனா ஆஹுது மின்க சபஅத்து ஊக்கியத்தின், இவரை நான் வந்து எவ்வளவுக்கு வாங்கிக் கொள்கிறேன், 7 ஊக்கியாவை கொடுத்து நான் வாங்கிக் கொள்கிறேன் என்பதாக சொல்றாங்க. உடனே உமையா இப்னு ஹலஃப் அவருக்கு வந்து விட்டுட்டான். வித்துட்டு உமையா இப்னு ஹலஃப் ரலியல்லாஹு நவுது பில்லாஹி மின்ஹா, உமையா இப்னு ஹலஃப் அவன் கூறிய ஒரு வார்த்தை, அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தந்த அந்த பதிலை நம்ம பார்க்கணும். உமையா இப்னு ஹலஃப் சொல்றான், வலகது குந்த மனஅதக இல்லா பி ஊக்கியத்தின், நீ இவருக்கு நான் 7 ஊக்கியா தர முடியாது, ஒரு ஊக்கியா தந்தா இவரை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஊக்கியாக்கி வித்துருப்பேன். இவருக்கு என்ன இல்லை, அந்த அளவுக்கு வர்த்துலாம் இல்ல, ஒரு ஊக்கியா தந்தாலே நான் தந்துருப்பேன், நீ 7 ஊக்கியா தந்து இவரை வாங்கிட்டாங்கன்னு சொன்னவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறி காட்டினார்கள், இவர் யாரு தெரியுமா? வலகது குந்த அரது தபி மிஅத்து ஊக்கியத்தின் இல்லா அன அத்தைதுக, நீ 100 ஊக்கியா கேட்டிருந்தாலும் இவருக்கு நான் தந்து இவரை விடுவிச்சிருப்பேன் என்பதாக கூறி காட்டினார்கள். அப்ப எந்த அளவுக்கு ஈமான் என்பது, இஸ்லாம் என்பது அவரை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு பாருங்க. இதான் இஸ்லாம் ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய ஒரு கண்ணியம். அவர் சாதாரண அற்பமான ஒரு மனிதராக இருந்தாலும் அவர் மட்டும் ஈமானை ஏற்றுக்கொண்டால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நிறம் அங்கு பார்க்கப்படாது, குலம் அங்கு பார்க்கப்படாது, பதவி அங்கு பார்க்கப்படாது. அவருடைய ஈமானுடைய உறுதியின் காரணமாக அல்லாஹ் தாலாவிடத்திலே அவர் அந்த அளவுக்கு உயர்ந்தவராக மாறுவார். எந்த அளவுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதிலடி கொடுத்து அவரை வாங்கி வந்தார்கள். இறுதியாக வந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை கற்றார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திலேயே வளர்ந்தார்கள். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அங்குதான் மதீனாவுக்கு வந்த உடனே அவர்களுக்கு முதல் முதலிலே எவ்வாறு தொழுகைக்காக அழைப்பது மக்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வருது. அல்லதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கனவு வருகிறது, மற்ற ஒரு நபித்தோழருக்கும் கனவு வருகிறது. அந்த கனவின் வாயிலாக இந்த அதானுடைய வார்த்தைகள் எல்லாமே, வாக்கியங்கள் எல்லாமே கற்றுத்தரப்படுகிறது. முதல் முதலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அதான் கொடுக்க வைத்தாங்க. எவ்வளவு பேர் ஒரு பாக்கியம் பாருங்க.
மதீனா மதீனா.
இஸ்லாமிய மார்க்கம் மதீனாவிலே இஸ்லாமிய மார்க்கம் வழங்கிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எத்தனையோ மூத்த நபித்தோழர்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனா அவர்களை எல்லாம் விட்டு விட்டு வேற்றுமை பார்க்காமல், நிறத்தை பார்க்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக நீதியை பார்த்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் அவ்வளவு முஅஸ்ஸினின் ஃபில் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முதல் முஅஸ்ஸினாக இருந்தார். அதே போன்று போர்க்களங்கள், எல்லா போர்க்களங்களிலும் கலந்து கொண்டவர். பத்ரு போர்க்களத்தை உமையா இப்னு ஹலஃபை கொன்றவரும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். பல நபி தோழர்களும் பங்கேற்றுக் கொண்டார்கள். அதில் ஆக முக்கியமானவராக உமையா இப்னு ஹலஃபை கொன்றவர் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். இறுதியாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையானது அவ்வாறாகவே பயணித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திலே அல்லாஹு தாலா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை தந்தான். எந்த கண்ணியம் சொன்னா, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள். அழைத்து கேட்கிறாங்க, இன்னி சமிஅது ஹஷ்கஷதக ஃபில் ஜன்னah, பிலாலே உன்னுடைய காலடி சத்தத்தை நான் சுவனத்திலே செவிமடுத்தேன் என்பதாக கேட்கிறாங்க. நீ எந்த அமல் செஞ்ச? அர்ஜா அமலின் அமில் தஹு ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே நீ செய்த நல்ல அமல்களிலே சிறந்த அமலை நீ சொல்லு. எந்த அமலின் காரணமாக அல்லாஹு தாலா உன்னுடைய காலடியினுடைய ஓசையை சுவனத்திலே எனக்கு கேட்க வைத்தான் என்பதாக கேட்டாங்க. அதற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறி காட்டினார்கள், மாமின் சலாத்தின் ஃபின் நஹாரின் வலா லைலின், நான் இரவிலே எப்போ இருந்தாலும் அத்தவத்தஉ செஞ்சாலும் சரி நான் என்ன பண்ணுவேன், 2 ரக்காயத்துகள் தொழுவேன். அதே போன்று சொல்றார்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், எப்போ ஒது முறிந்தாலும் நான் உடனேவே ஒது செய்யக்கூடியவனாக இருந்தேன். இதுதான் நான் செய்யக்கூடிய அமல். சின்ன அமல் தான், நம்ம எல்லாருமே அற்பமா கூட நினைக்கலாம் இந்த விஷயத்தை. ஆனா பாருங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இது சுவனத்தையே பெற்று தந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, அவர் அல்லாஹ்வுக்காக செய்தார். அந்த இஹ்லாஸ் தொடர்ந்து செய்ததின் காரணமாக சுவனத்திற்கே செல்லக்கூடியவராக இருந்தார். இல்ல என்ன சுப செய்தி இருக்கு, இவர் சுவனவாதி என்ற ஒரு சுப செய்தி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 நபர்களை ஒரே நபி மொழியிலே சுவனவாதி என்பதாக சொல்லுவாங்க. சில நபி தோழர்களை ஆங்காங்கே சொல்லியிருப்பார்கள். அதிலே ஒருவர் தான் யாரு, பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை அல்லாஹு தஆலா உலகத்திலே பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கினார். அது எந்த இடம் என்று சொன்னால் மக்காவுடைய வெற்றி. மக்காவுடைய வெற்றியினுடைய சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு விட்டார்கள். எல்லா மக்களுக்கும் மன்னிப்பை அறிவித்து விட்டார்கள். மன்னிப்பை அறிவித்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கமானது எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம், எந்த அளவுக்கு சமத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம், எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திலே ஈமானால் மட்டும்தான் உயர்வு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்தார்கள் என்று சொன்னால், பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள், யஅ்தலி யா பிலால் அலல் கஅபா ஃபஅத்தினுஹு. பிலாலே நீ என்ன பண்ணு, கஅபாவுக்கு மேலே ஏறுங்க, ஏறி பாங்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கஅபாவுக்கு மேலே ஏறி பாங்கு கொடுத்தார்கள். சற்று யோசித்து பாருங்கள், அடிமையாக இருந்தவர், கருப்பு இனத்தை சார்ந்தவர், இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துல அளவுகோல் அல்ல, ஈமான் மட்டும்தான் அளவுகோல். இன்னைக்கு காலகட்டத்துல இதுக்கு ஒரு உதாரணத்தோட நம்ம விளக்கலாம். 1954 அமெரிக்காவிலே ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் சொன்னா, எப்போ 200 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, 300 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்ல, 1954 ஒரு பழக்கம் இருந்தது. பஸ்ல வந்து பேருந்துல பயணிக்கக்கூடிய சமயத்துல வெள்ளையர்கள் மட்டும்தான் என்ன பண்ணணும், முன்னால் அமரணும், கருப்பர்கள்லாம் பின்னாடி அமருவாங்க. அதே போன்று வெள்ளையர்கள் எல்லாமே பஸ்ல ஏறினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு சீட்டு இல்லைன்னு சொன்னா அமர்ந்திருக்கக்கூடிய கருப்பரை வந்து எழுந்து நிற்க வைத்து அவங்க அமரணும். இதுதான் வந்து என்ன பழக்கமா இருந்துச்சு அமெரிக்காவிலே. நாகரிக தொட்டில் என்று பேசக்கூடிய அந்த மக்கள் கருப்பு இன மக்களை இவ்வாறு தான் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு கருப்பு இனத்தை சார்ந்த ஒரு மூதாட்டி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளை இனத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து வெள்ளையர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த பஸ்ல ஏறி அந்த மூதாட்டி கிட்ட சொல்றாரு, நான் வந்துட்டேன், நீங்க ஏஞ்சி நில்லுங்கன்னு சொல்றாங்க. அந்த மூதாட்டி சொல்றாங்க, என்னால ஏஞ்சி நிக்க முடியாது, நானும் இந்த நாட்டினுடைய குடிமகள் தான், எனக்கும் சம உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. உடனே இரவுலோடு இரவாக அந்த மூதாட்டியை கைது பண்றாங்க. எங்க? அமெரிக்கால 1954ல. அப்பதான் மார்டின் லூதர் கிங் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கருப்பு இனத்தினுடைய விடுதலை போராட்ட வீரர் அறிவிக்கிறார், இதற்கு மேல நம்ம பஸ்ல பயணிக்கவே கூடாது. என்ன பண்ணோம்? வெறும் கால்நடையாகவே நாம் பயணிக்கலாம், பஸ்ஸிலே நாம் பயணிக்கவே கூடாது, கால்நடையாகவே பயணித்து நம்முடைய உரிமையை நாம் பெற வேண்டும் சொல்றாங்க. ஒரு வருடம், ஏறத்தாழ ஒரு வருடம் இவ்வாறாகவே பயணித்து அதுக்கப்புறமா தான் அந்த அரசாங்கத்துக்கு என்ன பண்ணுதுன்னா, அமெரிக்க அரசாங்கத்துக்கு கருப்பர்கள் பஸ்ல ஏறாததுனால பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டோம்னா அவங்க என்ன பண்றாங்க? வெறும் நோக்கம் இதுதான், அவர்கள் உணரவில்லை தாங்கள் செய்த தவிர. பொருளாதாரம் காசு கம்மியாயிடுச்சு. அப்பதான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா கருப்பர்களை மீண்டும் அந்த பஸ்ல வந்து அமர வைக்கிறாங்க. இன்னும் கூட போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். கருப்பு இன மக்களுக்கு என்ன வரல, விடுதலை வரவே இல்லை. போன ஆண்டு கூட நாம் பார்த்தோம், சென்ற ஆண்டு அதுக்கு முந்தைய ஆண்டுகள்ல பல கருப்பர்கள் கொல்லப்பட்டார்கள், ஆனாலும் விடுதலை வரல, வெள்ளையர்களுடைய ஆதிக்கம் இருக்கு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே வெறும் 23 ஆண்டுகளிலே அந்த மக்களை பண்படுத்தி பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அரபுலக மக்கள் முழுவதுமே கண்ணியமாக கருதக்கூடிய காபாவின் மீது ஏறி அந்த கருப்பு இனத்தினுடைய தலைவரை வாங்கு கொடுக்க வைத்தார்கள் சொன்னால், சமூக நீதியை இந்த உலகத்தில் நிலைநாட்டிய முதல் மனிதர் நம்முடைய உயிருக்கு மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதுல மிகையே அல்ல. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மேல ஏறினோனவே எந்த ஒரு சஹாபிக்கு என்ன வரல, மனசுல ஒரு கருத்து வேறுபாடு வரல. இவர் என்னடா ஏத்திட்டாங்க, இவர் கருப்பு இனத்தை சார்ந்தவராச்சு, அடிமையாயிடுச்சுன்னு சொல்லிட்டு மனதில் கூட தோன்றவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுடைய மனதில் இருந்து மொழி வெறியை, இனவெறியை, நிறவெறியை வேறறுத்த ஒரே ஒரு வேறறுத்த ஒரே ஒரு தலைவர் இந்த உலகத்திலேயே நம்முடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தினான். இறுதி வரை பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள், அவருடைய மரணம் எவ்வாறு ஏற்பட்டது என்பதை குறித்தெல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்விலே, வரக்கூடிய வாரத்திலே நாம் பார்க்கலாம். எதை நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சுவனத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆக்கி வைப்பானாக. அதே போன்று அவரோடு அவர்கள் இப்படிப்பட்ட நல்லடியார்களோடு எழுப்பப்படக்கூடிய பாக்கியத்தையும், இப்படிப்பட்ட நல்லடியார்களோடு சுவனத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சாமி.
இந்த வாரம் வேணாம், இல்லை அடுத்த வாரம் கேட்கலாம் சேர்த்து. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தாயினுடைய பெயர் என்ன? ஹமாமா. யார் சொன்னாங்க? சொல்லலாம். ரெண்டு நபருக்கு தாங்க. ஒன்று ஜுனைதுக்கு. இல்ல இல்ல, ஜுனைதுக்கும் பிரைஸ் இருக்கு. ஏன்னா ஜுனைத் தான் முதல் ஆளா வந்தது, அவருக்கும் பிரைஸ் இருக்கு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.